அனைவருக்கும் வணக்கம். அன்பு என்று சொல்லப்படுவது நம்முடன் தொடர்பில் இருக்கின்றவர்கள் மீது செலுத்துவதாகும். உதாரணமாக பெற்றோர்கள், மனைவி, குழந்தைகள், சகோதரர்கள், சகோதரிகள், உறவினர்கள், நண்பர்கள் என நம்முடன் தொடர்பில் இருக்கின்றவர்கள் மீது செலுத்துவது அன்பாகும். அருள் என்பது நம்முடன் தொடர்பில் இல்லாதவர்கள் மீதும் செலுத்துவதுதான் அருளாகும். ஆகையால் தான் இறை அருள், கடவுள் அருள் என்று நாம் கூறுகிறோம். ஏன் என்று சொன்னால் கடவுள் முன்னால் அனைவரும் சமம். கடவுள் முன்னால் எல்லோரும் வேறுபாடும் மாறுபாடும் இல்லாமல் கடவுள் அவர் மீது அன்பு செலுத்துவார் என்பதற்காகத்தான் கடவுள் அருள், இறை அருள் என்று நாம் சொல்லுகிறோம். அனைத்தின் மீதும், உயர்தினியாக இருந்தாலும் சரி, அக்னியாக இருந்தாலும் சரி, அனைத்தின் மீதும் நம்முடன் தொடர்பில் இருந்தாலும் சரி, தொடர்பில் இல்லாமல் இருந்தாலும் சரி, அனைவரின் மீதும் அன்பு செலுத்துவதுதான் அது அருளாகிறது. அதைத்தான் அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் கூறுகிறார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று. நன்றி, வணக்கம்.